இதை வந்து இந்த மனக்கவலையை போக்குவதற்கான உத்திகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்கிறது மாதிரி அந்த பயத்தினால உங்களுக்கு தூக்கம் வரலன்னு சொன்னால் என்ன பண்ணணும்? இங்கே அப்போ அந்த எதிர்மறை சிந்தனைகள் வரும். அந்த எதிர்மறை சிந்தனை வந்துச்சுன்னா இந்த மத்தியில் நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து அந்த மனக்கவலைகள், பயம், பதட்டம் எல்லாமே போயிட்டு தூக்கம் இருந்தால் தூக்கம் சரியாக போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனதை சாந்தப்படுத்தி இந்த இடத்துல பண்ணிங்கன்னா
யோகம் யூடியூப் சேனல் பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நான் நெய்வேலியில் தான் இருக்கேன். நெய்வேலியில் அக்குபஞ்சர் அருவி வர்மக்கலை ஆசான்னு சொல்லக்கூடிய டாக்டர் பொன் அண்ணாதுரை சார் கூட தான் இருக்கேன். சார், எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, இந்த பின்னாடி நிறைய வாசகங்கள்லாம் எழுதி வச்சுருக்கீங்க, அதுக்கெல்லாம் என்ன மீனிங் சார்?
ஆ இதில் இது வந்து எனக்கு வந்து பிடிச்ச வ வசனங்கள், அந்த பகவான் இறைவன் கிருஷ்ணனுடைய வசனங்கள்.
வாசகம் ஆ ம் ம்
ஸோ இந்த வசனத்தை இந்த வசனத்தினுடைய பொருள் என்ன, இதனால் என்ன நன்மை, எப்படி வந்து வாங்கிறத நான் வந்து உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். இப்போ இந்த வாசகம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், இப்போ இந்த இது பாருங்கள், மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலை குலைந்து போகச் செய்யும் கால சூழ்நிலைகள், நம்பிக்கை துரோகங்கள், செய்யும் காரியத்தில் நட்டங்கள், வஞ்சகச் சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினர்கள் நண்பர்கள் சூதுகள், அன்பின் இழப்புகள், இவையெல்லாம் மானிட வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களையும் மன போராட்டங்களையெல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கிறவனே எழுதி எதிர்கொள்கிறவன் எவனோ அவனே மிகச்சிறந்த பராக்கியம் பொருந்திய வெற்றியாக பரிமாணிக்கிறான் அப்படிங்கிறார். அப்போ இந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மனிதர்களுக்கும் உள்ளது, எல்லா மனிதர்களுக்கும் உள்ள அன்றாடம் வாழ்வில் வர்றதான் மான அவமானங்கள். நம்மளை அவமானப்படுத்துவாங்க. அதையும் நம்ம நம்ம சேனலில் கூட நிறைய பேர் வந்து நம்ம அவங்க சொல்கிற வார்த்தையெல்லாம் நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் இது வந்து அன்றாடம் அவங்க வந்து அப்படி தான் அவங்க ப அவங்க படைப்பு அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நான் அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். அதே போல் ஏமாற்றங்கள், நம்ம எவ்வளோ எதிர்பார்ப்போம், ஏமாற்றங்கள் வரும், தோல்விகள் வரும், அதையும் கடந்து போக வேண்டும். இப்போ நீட்டு தேர்வில் உள்ள பிள்ளைங்க சிலவங்க வந்து தோற்று போகிறாங்க, இந்த நம்பிக்கையோடு இருக்கணும். அடுத்து நம்ம அடுத்த வருஷம் பாதிக்க அடுத்த வருஷம் பண்ணலாம், அடுத்த வருஷம் நம்ம பாஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையை, அந்த நம்பிக்கையை வந்து தோல்விகளை தாங்குகிற திறன் உடையணும். அது நிலை குலைந்து போகும், சில சில நிலை குலைஞ்சு போயிடுவாங்க, எல்லாமே இல்லாமல் போயிடும். ஸோ அது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் என் அந்த நம்ம அந்த எல்லா மனிதன்னு பிறந்தானே அவனுக்கு வர்றது இதெல்லாம் வரும், அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள். இதையெல்லாம் கடந்து எவன் போகிறானோ அவன் தான் வெற்றியாளராக ஆக முடியும் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம்.
நிச்சயமா.
ஓகே, அது வந்து அதான் அந்த பகவான் வந்து சொல்லியது. பகவான் என்று சொன்னால் இதில் வந்து நீங்கள் கிருஷ்ணன் மட்டும் எடுத்துடக்கூடாது. இது வந்து இறைவன் ஒருவனே, அவன் அல்லாஹ் அல்லாவாக இருக்கலாம், இயேசு கிறிஸ்துவாக இருக்கலாம், அல்லது நம்ம சிவனாக இருக்கலாம். இதெல்லாம் ஒரு நம்ம வந்து நம்ம அந்த வடிவம் தான் நம்ம நம்மளாக பார்த்துக்கிறோம். இறைவன் ஒருவன் தான். நான் இந்த வடிவத்தை வச்சு கும்பிட்றேன், இன்னொருத்தர் இந்த வடிவத்தை வச்சு கும்பிட்றேன், இந்த வடிவத்தை கும்பிட்றாரு. அப்போ இறைவன் ஒருவனே, ஸோ அவன் சொ சொல்கிறத வந்து நம்ம ஃபாலோ பண்ணால் இந்த கவலைகள் ஒரிஸ் எல்லாம் போயிடும். இப்போ நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு நிறைய கவலை, அவங்களுக்கு வந்து குழந்தை படிக்கணும் கவலை, ஹஸ்பண்டு வந்து சரியாக வேலை இல்லைன்னு கவலை, க ஹஸ்பண்டு குடிக்கிறாருன்னு கவலை, இதனால தூக்கமின்மை கவலை, ஒரிஸு மெலிஞ்சு போகிறது, ஸ்ட்ரெஸ் வர்றது, அதனால சர்க்கரை வியாதி வர்றது, அதனால பிபி வர்றது, இது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும்.
நிறைய பிரச்சனை.
அப்போ இதை வந்து இந்த வசனத்தை நீங்கள் சொல்லிக்கிறீங்க, எல்லாருக்கும் உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனையா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை கடந்து போக வேண்டும் அப்படின்னு தான் இறைவன் சொல்கிறாரு.
ம் ம்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க, எதை கொண்டு வந்தாய் நீ அதை நீ இழப்பதற்கு.
எதை நீ கொண்டு வந்தாயோ அதை நீ இழப்பதற்கு.
நீ பிறக்கும்போது எல்லாம் கொண்டு வந்தீங்களா? கிடையாது. தாயோட வயித்துல பொ பிறக்குறீங்க. எதை நீ படைத்திருந்தாய் அதை வீணாவதற்கு. எதை நீ படைச்சிருக்கா? ஏதாச்சும் உன்னால் படைக்க முடியுமா? நீ எதை எடு நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கேருந்தே எடுக்கப்பட்டது. நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாயோ அது இங்கேருந்தே எடுக்கப்பட்டது அப்படிங்கிறாரு. எதை கொடுத்தாயோ அது இங்கேருந்தே கொடுக்கப்பட்டது. நீங்கள் கொடுக்குங்க சாமின்ட்டு வந்து நிறையா நீங்கள் அவசியம் பண்ணுறீங்க, பணம் போடுறீங்க, உண்டியில் போகிறீங்க, அது போகிறீங்க, இது போகிறீங்க, எல்லாமே இங்கேருந்தே பெறப்பட்டது அப்படிங்கிறாரு. இங்கேருந்தே பெறப்பட்டது அப்படிங்கிறாரு. இது ஒன்று உன்னுடையதாக இருக்கிறது, அது நாளை மற்றவனுடையாக மாறும். இன்றைக்கி ஒன்றுட்டு இருக்குது, நாளைக்கு அவன்கிட்ட மாறும். பார்த்தீங்கன்னா நிறைய ப பணக்காரன் இருப்பாங்க, திருப்பி ஏழை ஆயிடுவாங்க, திருப்பி ஏழையானவங்க பணக்காரனவங்க. இது வந்து கால சுழற்சி. இன்றைக்கி உன்னிட்ட இருக்கிறது நாளைக்கு அங்கே போயிடும். அப்போ இது வந்து அது மற்றொரு நாள், அது வேற ஒரு இன்றைக்கி இன்னைக்கு என்னட்ட இருக்குது, நாளைக்கு உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட அங்கே போயிடும். அப்போ இதையெல்லாம் நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். இது வந்து உலக நியதி அப்படின்னு சொல்லி பகவான் கிருஷ்ணன், அதாவது இறைவன் சொல்கிறாரு. அப்போ இதையெல்லாம் நீங்கள் கடந்து போகிறது தான். அது இன்னொரு வசனம் பார்த்தீங்கன்னா பொறுமை நம்பிக்கை. பொறுமை நம்பிக்கை. இன்னைக்கு நீட்டில் உனக்கு ஃபெயிலாக போயிட்ட, அடுத்த வருஷம் கிடைக்கும் அப்படிங்கிற ந பொறுமை வேணும், நம்பிக்கை வேணும். அவசரப்படக்கூடாது, எமோஷனப்படக்கூடாது, எல்லாம் மாறக்கூடியது. நம்ம சார்லி சாப்ளின் ரொம்ப பிடிச்சவர். அவர் சார்லி சாப்ளின் ரொம்ப அடுத்தவங்களை சிரிக்க வைப்பார், அடுத்தவங்களை சிரிக்க வைப்பார். அவர் பண்ணுறதை பார்த்தாலே வந்தாலே நம்மளுக்கு சிரிப்பு வரும். ஆனால் அவர் சொல்கிறாரு, மழை பெய்தால் நான் சந்தோஷப்படுவேன் அப்படிம்பார். ஏனென்றால் நான் மழை பெய்ய மழை பெய்கின்ற பொழுது என் கண்ணீர், நான் கண்ணீர் விடுவதை யாரும் பார்க்க முடியாது அல்லவா? அப்போ அவர்களே மன வருத்தம் இருக்குது, அவரையும் கவலை இருக்குது. அப்போ அவங்க அவங்க என்ன பண்ணுறாரு, அவருக்கு மனக்கவலை இருந்தால் கூட மற்றவங்களும் சிரிக்க வைக்கிறாங்க. அதனால இந்த கவலை ஒரிஸ் எல்லாம் மிகவும் தற்காலிகமானது. Nothing is permanent in the world, nothing is permanent in the world, even your worries and problems. அதாவது இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, இந்த கவலைகளும் க கவலைகளும் கஷ்டங்களும் மாறக்கூடியது அப்படிங்கிறாரு. ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இதுக்கும் நம்ம அக்குபஞ்சர் தத்துவத்துக்கும் என்ன முக்கியம், என்ன வர்மத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, இந்த நம்ம வந்து நிறைய பேருக்கு இன்றைக்கி இன்சோம்னியா, ஸ்லீப்லெஸ்னஸ், கவலை வருது, ஒரிஸ் வருது, அதனால டென்ஷன் ஆகுறாங்க. இதை வந்து இந்த மனக்கவலையை போக்குவதற்கான உத்திகளை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம இந்த மனக்கவலை வருது, அதனால் தூக்கம் வர மாட்டேங்குது. தூக்கம் வர மாட்டேங்குதுனாக்க நைட்டு ஃபுல்லாக முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா எஃபெக்டிவாக வேலை செய்ய முடியாது, வீட்டு வேலை செய்ய முடியாது, குக் பண்ண முடியாது, சோர்வாக இருக்கும். இதனால் பிபி ரைஸ் ஆகும். இது மாதிரி சூழ்நிலை வரும். இப்போ அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த வசனத்தை நீங்கள் திரும்ப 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 சொல்லுங்கள். ஒன்று. நம்ம டூ, தூக்கம் இல்லையா, இங்கே இந்த இடத்துல கொண்டைக்கொல்லி வரும் இருக்குது. கொண்டைக்கொல்லி வரும். இந்த வருமத்தில் one two three four five six seven eight nine ten eleven சொல்லி நூற்றி எட்டு தடவை ஜென்ட்லாக இப்படி அடிச்சிடக்கூடாது, அடித்தா கழுத்து வலி வந்துடும். இப்படி ஜென்ட்லாக தா நம்ம இது வந்து நம்ம அம்மா நம்மளை தாலாட்டையில் நம்ம குழந்தை இருக்கையெல்லாம் பால் குடிச்சிட்டு இருப்போம். அப்போ லைட்டாக தடவாங்க பாருங்கள் நம்ம தூங்குறதுக்காக. அது மாதிரி ஜென்டிலாக அப்படியே த நூற்றி எட்டு முறை தட்டினாக்க நூற்றி எட்டு தடவை பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும், அவங்க மனக்கவலை போயிடும். ஓகேயா?
எண்ணிட்டு இருக்கும்போது தூங்கிடுவாங்க.
ஆ ஆ எண்ணிட்டே தூங்கிடுவாங்க.
எண்ணிட்டு இருக்கும்போது தூங்கிடுவாங்க.
ஸோ இதில் என்ன கிடைக்கலன்னா, இப்போ சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சவங்கள்ட்ட வந்து பாதிப்படைஞ்சவங்கள்ட்ட வந்து எங்கள்கிட்ட இதை ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த வருமம் பண்ணியோ இல்லை அக்குபஞ்சர் பண்ணியோ அக்குப்ரெஷர் பண்ணியோ அவங்கள வந்து நார்மலாக்கி விட்டுருக்கோம்.
ம் ம்
நார்மல் ஆகிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. அப்படியா, சரி தூக்கம் மாட்டேங்குது. ஆ வேறு என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை, இந்த ஃபேன் வந்து பேசுது. அவங்க இருக்க ஃபேன் வந்து பேசுதான்.
ம்
ஃபேன் பேசுது. ஏம்மா பேசுது? இல்லை பேசுது. என்ன பேசுது அப்படின்னு கேட்டால், எங்கள் வீட்டுக்காரர் வந்து கண்ணா பின்னு திட்டுது. அவர் அந்த மூட்டை அவர் என்ன முடிச்சவைக்கு முல்லை மாதிரி அவனையும் கட்டிக்கிட்டே அப்படின்னு சொல்லி திட்டு.
ம்
ஃபேன் பேசுமா? அதுக்கு வந்து ஆடிட்டரி ஹாலுசினேஷன் பேர்.
ம் ம்
ஹாலுசினேஷன் அப்படின்னா இல்லாத ஒன்றை இருப்பதாக கற்பனை செய்து கொள்வது. ஆப்டிக் ஹாலுசினேஷன்னா காது மாய ஒளி.
ம் ம்
ஆப்டி சாரி ஆப்டினா மாய பார்வை.
ம்
இது வந்து ஆடிட்டரி ஹாலுசினேஷன்னா மாய ஒளி, காட்சி பிழை போலன்னு பாருங்க.
ம்
கா பாரதியார் சொல்கிறாங்க காட்சி பிழை போலே.
ம் ம்
காட்சி பிழைனாக்கா இல்லாத ஒன்று இருப்பது போல் தெரிவது, அதான் ஆப்டி ஹாலுசினேஷன் சொல்கிறது.
ம்
யாரும் வரமாட்டாங்க, வர்ற மாதிரி தெரியும். யாரும் பேச மாட்டாங்க, பேசுகிற மாதிரி தெரியும். இது ஒரு டிஸார்டர், இது ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். ஸோ இது வந்து இப்போ இதை என்ன பண்ணுறோம்னு சொன்னால், இதனால் வர்ற மன பாதிப்புகள் இதில் வந்து இப்போ நிறைய ஹிஸ்டீரியா இருக்குது, ஹிஸ்டீரியான்னு சொல்லுவோம். அதான் மனக்குழப்பத்தால் ஏற்படுகின்ற வலிப்பு நோய், இதை வந்து சொல்கிறோம். அடுத்து சீசோபெர்னியா. சீசோபெர்னியாங்கிறது வந்து சீசோபெர்னியா ஒரு டிஸார்டர். நல்லா இருப்பாங்க, போயில பார்த்தீங்கன்னா ட திருப்புன்னு வந்துட்டு அவங்களுக்கு எல்லாம் மறந்து போயிடும், வேறு மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ என்னட்ட ஒருத்தர் வந்தார், நான் மேலே பேசிட்டு மேலே இதே பேசிகிட்டு இருக்காராம், அவர் எதையாமல் எதிர்த்து போகிறார்.
ம்
ஒருத்தருக்கு வந்து நீல் போட்டு நம்ம ஸ்டூடெண்ட் வந்து ஒருத்தர் நீல் போட்டு பேஷண்ட் நீல் போட்டு வச்சுருந்தாங்க. வச்சுட்டு கிச்சனை போய் திரும்பி பேஷண்ட்டை காணும்.
ம்
பேஷண்ட்டு அங்கே கேட்டுக்கிட்டு போயிட்டாப்புல போய்த்து பிடிச்சி தலையில் ஊதி போட்டிருக்கு எடுத்துட்டு. அப்போ இதெல்லாம் வந்து சீசோபெர்னியா, அவங்களுக்கு தெரியாமல் நடக்கிற விஷயங்கள்.
ம் ஓகே ஓகே.
அப்போ இது மாதிரியான மனக்குழம்பல் இருக்குது, ஹிஸ்ட்ரியா இருக்குது, எபிலெப்சி இருக்குது. எபிலெப்சி வந்து நீரோ டிசார்டர் வரும், இந்த நீரோ டிசார்டர் வரும். அடுத்து பயம், பதற்ற நோய், எதுக்கெடுத்தாலும் பயந்துக்குருவாங்க, எதுக்கெடுத்தாலும் பயந்துக்குருவாங்க. இப்போ ஒரு ஒருத்தர் வந்தாங்க, வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அவர் வந்து டீ கடை டீ கடை டீ வச்சுருக்காரு.
ம், ம்.
டீ வச்சு வந்தோன்னா குண்டான ஆளு யாரும் வந்தோன்னா டக்குன்னு அப்படியே டீயை ஊதிடுறாரு கீழே, பய உணர்வு வந்துடுது.
ம், ம்.
அப்புறம் என்னை கூப்பிட்டு வந்தாங்க, என்னடா அது டீ ஆற்றிட்டு இருக்கல யாராச்சும் குண்டா ஒரு ஆள் வந்தால் வந்து சொல்லிட்டு.
பயந்துடுறாரு.
அப்போ அதுக்கு என்னென்னு கேட்டால் சொல்கிறாங்க, இவர் இதை குடுக்கல் வாங்கல் நாலஞ்சு குண்டர்கள் தூக்கி கொண்டு அடிச்சிட்டாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ மனசில் பதிவாகி போயிடுச்சு. அப்போ என்ன ஆகும், அந்த பயம், அந்த மாதிரி ஆளுகளை வந்து பயம், இது வந்து தேவையில்லாத பயம், பதட்டம், நோய்.
ம், ம்.
அது நான் அக்குப்ரெஷர் சொல் பாயிண்ட் சொல்கிறேன், அது ஒன்று. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருத்தர் டிவிஎஸ்பிடி பார்த்தாக்கா ஒரு பயம் வருது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் ஹஸ்பண்டு வந்து ஒருத்தர் விழுந்துட்டார்.
ம், ம்.
அப்போ ஒருத்தர் டிவிஎஸ் வீட்டில் வந்து சொல்கிறாரு, உங்கள் ஹஸ்பண்ட் ரோட்டில் விழுந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டாருங்கன்னு சொல்லிட்டு. அப்போ டிவிஎஸ் வீட்டுக்காரனை பார்த்தாலும் பயம், அது பதிவுகள் இருக்கிறது.
ம்ஹ்ம். ம், ம்.
ஸோ அப்போ அது மாதிரியான தே இது வந்து தேவையற்ற பயம்தான், இருந்தாலும் மனசில் பதிஞ்சு போயிடும். அப்போ இது பயம் வந்து பயம், கவலை, ஒரிஸ் வந்து பெண்களுக்கு இருக்குமா ஆண்களுக்கு இருக்குமா அதையும் சொன்னீங்கன்னா, பெண்கள் ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்முடைய கணவன் வெளில போயிட்டு வரலையே, பிள்ளைங்க இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வரலையே அப்படிங்கிற மனக்கவலைகள் இருக்கும். இப்போ பெண்களும் வேலைக்கு போகிறாங்க, அது ஒரு விஷயம். வீட்டில் இருக்க தாய்மார்களுக்கு வந்து இதே ஒரிசாக இருக்கும், எங்கள் காணுமே, கணவனை காணுமே, இல்லை குழந்தைகளை காணுமே அப்படின்ட்டு வாசல்லே நிற்பாங்க.
ம், ம்.
வாசல்லே நிற்பாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து இந்த சென்சர் சென்ஸ் வந்து பெண்களுக்கு அதிகம் சென்ஸ் பண்ணுறது. இப்போ ஒரு கார் வருதுன்னு வச்சுங்களேன், பத்து கார் போகும், ஆனால் அந்த காருடைய சத்தத்தை அவங்களால கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரி சென்சரி சென்சரி ஃபங்க்ஷன் இருக்குது அவங்களுக்கு.
ம், ம்.
பத்து பேர் நடந்து வருவான், ஏன்னா அந்த வீட்டுக்காரவருடைய க அந்த சவுண்ட் இருக்கு இல்லையா, அதை கண்டுபிடிக்க முடியும், அந்த ஸ்மெல்லை கண்டுபிடிக்க முடியும். இது மாதிரி பெண்களுக்கு வந்து சிறப்பு தன்மை இருக்கிறது. இப்போ நான் சொல்கிறது மாதிரி அந்த பயத்தினால உங்களுக்கு தூக்கம் வரலன்னு சொன்னால் என்ன பண்ணணும், இங்கே நூற்றி எட்டு தடவை தரிக்கணும்.
நூத்தி எட்டு தடவை தட்டு.
நீங்கள் சொன்ன மாதிரி நூற்றி எட்டு தடவையிலே தூங்கிடுவாங்க தூங்கிடுவாங்க.
ம், ம்.
நாங்கள் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்ப இங்கே நாங்கள் பேஷண்ட் நாங்கள் பண்ணிவிடுவோம். அப்படி பண்ணையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஆறுங்கள தூங்கிட்டு கொரட்டை வரும், ஓ எந்திரியா. அது மாதிரி இந்த பயத்தை போக்குவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கே த்ரீ அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பயத்தை போக்கும் அந்த அந்த இமேஜை நான் உங்களுக்கு தர்றேன். அந்த இமேஜை வந்து நீங்கள் அதில் வச்சுருங்க. அடுத்து வந்து நெகட்டிவ் திங், எதிர்மறை எண்ணம். எது எடுத்தாலும் எதிர்மறையாக சிந்திப்பாங்க, அவங்க நேர்மறையாக வர்றதே கிடையாது. ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தேன். போன உடனே அங்கே வந்து டிஃபன் கொடுக்குறாங்க. பெரும்பாலும் ஃபங்க்ஷனுக்கு மாதிரி கல்யாணம் காட்சிக்கெல்லாம் போனால் நல்லா சாப்பாடு நல்லா இருக்கும் இல்லையா? பட் அங்கே வந்து உண்மையில் நல்லா இல்லை. நான் வந்து வெளில வரேன். ஒரு நண்பர் கேட்குறாரு என்னைய, சாப்பாடு எப்படின்னு கேட்குறாரு.
ம், ம்.
நான் அவர் என்ன எதிர்பார்க்குறாரு தெரியுமா? நான் ரொம்ப ஒஸ்ட்டுங்கன்னு சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறாரு. நான் தண்ணி பாட்டில் இருக்குல்ல, அந்த தண்ணி பாட்டில் வந்து கையில் எடுத்துக்க வந்தேன். எப்போ நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த தண்ணி பாட்டில் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க இல்லையா, அதை நீ வந்து குடிக்காமல் வேஸ்ட் பண்ணால் அவருக்கு எவ்வளோ கஷ்டம். அதை எடுத்துகிட்டு வந்து குடிக்கலாம், எடுத்து வெளில அவங்க தப்பான பையன் இந்த அஞ்சு கஞ்சம் கஞ்சமாக அஞ்சு ரூபாய்க்கு த தண்ணி எடுத்து போகிறார், நினச்சிட்டு போடணுமே எனக்கு அந்த தண்ணி வேஸ்ட்டாக கூடாது.
நிச்சயமா.
நபிகள் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பருக்கையை கூட நீங்கள் வீணாக்காதீர்கள். எத்தனையோ மக்கள் வந்து பணம் இது இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, ஒரு பருக்கையை கூட வீணாக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி தண்ணியை கூட வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது மாதிரி எடுத்து வந்து எடுத்துகிட்டு வர்றேன். அவர் கேட்குறாரு, சாப்பாடு இங்கே எப்படி நல்லா இருந்துச்சுங்க கேட்டார். இந்த தண்ணி நல்லா இருந்துச்சுங்க. அப்போ என்ன அர்த்தம்? இன்டெரக்டாக அதெல்லாம் நல்லா இருந்தோம். நான் வந்து ஐயோ சாப்பாடு மோசம் கஷ்டம் அவ்வளோ தெரியல, தண்ணி நல்லா இருந்துச்சுன்ட்டு வந்துட்டேன். ஸோ அது மாதிரி எதுலையுமே ஒரு நேர்மறையாக சிந்திக்கணும். நேர்மையாக சிந்திச்சுன்னா ஓரளவு கொஞ்சம் சில கஷ்டங்க சில கஷ்டம் வரத்தான் செய்யும். அது அந்த சமயத்தில் ஏதாவது அதை கடந்து போக வேண்டும்.
நிச்சயமா, நிச்சயம்.
இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்கிறது தான். அது மாதிரி சாலி சாப்ளின் சொல்கிற மாதிரி நம்ம எப்போவுமே எல்லா கவலையும் போக்கிட்டு மற்றவங்களுக்காக வாழ்கிறது வந்து மிக மிக முக்கியமானது.
நிச்சயமா.
இந்த பர்பஸ் ஆஃப் the life அப்படின்னு ஒன்று இருக்குது. நிறைய வந்து நிறைய வந்து கணவன் இழந்துருவாங்க, அல்லது ஹஸ்பண்ட் இழந்துடுறாங்க, அல்லது பிள்ளைங்க இழந்துறாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அப்போ அந்த வாழ்கிறதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கணும். பர் மற்றவங்களுக்காக வாழக்கூடிய நிலையை உருவாக்கணும். அப்போ அந்த எதிர்மறை சிந்தனைகள் வரும். அந்த எதிர்மறை சிந்தனை வந்துச்சுன்னா இந்த மத்தியில் இந்த மத்தியில் அழுத்தம் கொடுத்தாலே எதிர்மறை சிந்தனை, இந்த கையினுடைய மத்தியில் அப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா எதிர்மறை சிந்தனை போயிடும்.
மாறி.
அதை வந்து பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கேத்திரிங்கிற புள்ளியில் தான் அந்த பயத்தை போக்கக்கூடியது. பயத்தை வந்து அரபியை போக்கக்கூடிய புள்ளி இருக்குது, அதை வந்து பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப இந்த கவலைகள் பிரச்சனைகள் எல்லாத்துலேயும் வந்துடலாம். இந்த வசனத்தை வந்து நீங்கள் அப்பப்போ படிச்சுக்கணும்.
நிச்சயமா சார்.
இந்த வசனத்தை வந்து அந்த நேயர்கள் வந்து படிக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஓகேவா?
சார், இந்த புள்ளிகள் பற்றி சொன்னீங்க, அது இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி தெளிவாக சொன்னீங்கன்னா.
ஆ இப்போ இதில் ஒன்று இது பி எயிட்டு, பெரிகார்டியம் எயிட்டு, இதை நல்லா நீங்கள் வந்து அழுத்தம் கொடுத்துக்கணும். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பி எயிட் சொன்னோம் இல்லையா, இந்த இடத்துல பி செவன் பெரிகார்டியம் செவன் இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஹார்ட்டுக்காக சம்மந்தப்பட்ட பாயிண்ட் இருக்குது, இதை வந்து அழுத்தம் கொடுத்துக்கலாம். அப்போ P eight, P seven, H seven, அடுத்து பி சிக்ஸ், இந்த இருந்து ரெண்டு ரெண்டு கட்டை விரல் மேலே இந்த இடத்துல இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனதை சாந்தப்படுத்தி படுத்தக்கூடிய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸு. அடுத்து வந்து இந்த கேத்திரிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இங்கே பார்த்தீங்களா, இது உள்பக்க மீடியல் மெல்லியோலஸ்னு பேர், உள்பக்க கணுக்கால். இந்த உள் உள்பக்க கணுக்கால் அசில் ஸ்டெண்டான்னு பேர், அதாவது குதிகள் தசையின் நான்னு பேர். இதுக்கு ரெண்டு கிலோ இந்த பள்ளம் இருக்கும். இந்த இடத்துல பண்ணிங்கன்னா எவ்வளோ பெரிய பயமாக இருந்தால் கூட போயிடும், எவ்வளோ பெரிய பயம் இருந்தால் கூட போயிடும். ஸோ இந்த புள்ளிகள்லாம் இமேஜில் நாங்கள் வைக்கிறோம், அதையும் பார்த்துட்டு நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து அந்த மனக்கவலைகள், பயம், பதட்டம் எல்லாமே போயிட்டு தூக்கம் இருந்தால் தூக்கம் சரியாக போயிடும், இது மாதிரிலாம் சரியாயிரும்.
Super sir, super. இந்த மனக்கவலை, அப்புறம் நெகட்டிவ் திங்கிங், ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் நீங்கள் புள்ளிகள் சொன்னீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாசகங்கள்லாம் படிச்சீங்க. எப்பயுமே நம்ம பாசிட்டிவான திங்கிங் தான் இருக்கணும். ஸோ அப்போ தான் எல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் நம்ம வாழ்க்கையில். அதே மாதிரி கவலைப்படாதீங்க, எதுனாலும் டேக் it easy, அவ்வளோதான். கவலை என்றைக்கும் நிரந்தரம் கிடையாது, எல்லாமே மாறக்கூடியது தான் சார் சொன்ன மாதிரி. சூப்பர் சார், நிறைய விஷயங்களை எங்கள் எங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி சார்.
இப்போ நேயருக்கு என்ன சொல்லிக்கன்னா, இது மாதிரியான ஒரு கவலை, பயம், பதட்டம் யாருக்காச்சும் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கிளினிக்கு நெய்வேலி, சென்னை, பட்டுக்கோட்டை சென்று கூட்டுவாங்க. உங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிலேருந்து வெளியில் வர வச்சு உங்களுக்கு அருமையான தீர்வை வழங்குகிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.
இதே மாதிரி இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி. நன்றி சார்.